TubeTamil வணக்கம். இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு சபையும் மந்திரி சபையும் பாலஸ்தீனம் ஹமாஸ் இடையேயான யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றன. நேற்று மாலை ஐரோப்பிய நேரம் 2:30 மணிக்கு இஸ்ரேலினுடைய கேபினெட் இதை ஏற்று அங்கீகரித்தது. கேபினெட்டுக்குள் ஏற்பட்ட முரண்பாடுகள் ஒருபுறம் இருக்க, இந்த விவகாரத்திலிருந்து வெளியே செல்ல முடியாத இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. இதை தொடர்ந்து பாலஸ்தீனம் மேற்கு கரையில் இருக்கின்ற பாலஸ்தீன பாத் கட்சியினுடைய தலைவர் முகமது அப்பாஸ், இவர்தான் மேற்கு கரையினுடைய அதிபர். பாலஸ்தீனம் காசாவினுடைய நிர்வாக பொறுப்பு முழுவதையும் நாமே ஏற்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று அறிவித்திருக்கின்றார். ஆனால் முன்னதாக முகமது அப்பாஸினுடைய ஆட்சி ஊழல் நிறைந்தது என்றும் அதை காசாவிற்குள் கொண்டு வர முடியாது என்றும், அதேவேளை ஹமாஸ் அமைப்பின் கட்டுப்பாட்டில் காசாவை ஒப்படைக்க முடியாது என்றும் புதியதொரு நிர்வாகம் வர வேண்டும் என்றும் இஸ்ரேல் கூறியிருந்தது. இருப்பினும் இந்த இடத்தில் மேலும் பல குளறுபடிகள் இருக்கத்தான் செய்கின்றன. மேலும் கடந்த 24 மணி நேரங்களில் இஸ்ரேல் வீசிய குண்டில் 88 பேர் பரிதாப மரணம் அடைந்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் இந்த ஒப்பந்தம் தமக்கு வெற்றி என்று கொண்டாட்டங்களை கொண்டாடி கொண்டிருந்தால் அந்த இடத்தில் குண்டு வீச்சு தவிர்க்கப்பட முடியாதது என்பது இஸ்ரேலினுடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே நாளை வெளிவர இருக்கின்ற 1000 வரையான பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலிய சிறை கொட்டடிகளில் இருந்தவர்கள் வெளியே வருவார்கள். அவர்களுடைய வரவிற்காக கொண்டாட்டங்கள் எதையும் நடத்தக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி பெரும் கொண்டாட்டங்கள் நடக்குமாக இருந்தால் அது இஸ்ரேலுக்கு உள்ளக ரீதியாக பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி இந்த ஒப்பந்தத்தை மேற்கொண்டு செல்ல முடியாத நெருக்குவாரத்தை உருவாக்கும் என்பதனால் அதை தவிர்க்கும்படியும் கேட்கப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக 2 பேர் விடுதலை செய்யப்பட இருக்கின்றார்கள். இந்த 2 பேரும் பிரான்சிய இஸ்ரேல் தொடர்புடையவர்கள் என்று பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் தெரிவித்தார். இந்த நிலையில் UNRWA என்கின்ற உதவி திட்ட அமைப்பு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தொண்டு நிறுவனம் தமது பணிகளை மேலும் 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 விரிவாக்கமடைய செய்வதற்கான தருணம் வந்துவிட்டது என்று கூறியிருக்கின்றது. இவர்கள் பயங்கரவாத அமைப்பு என்றும் இப்பகுதியில் இவர்கள் வேலை செய்யக்கூடாது என்றும் தடுத்த இஸ்ரேலினால் இனி தடுக்க முடியாத ஒரு புதிய சூழல் உருவாகிய வேளையிலே இவர்களுடைய செயற்பாடுகள் விஸ்தரித்து செல்லப்பட இருக்கின்றன. காசாவில் யுத்தத்தை நிறுத்துவதற்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய சிறப்பு பிரதிநிதி கொடுத்த அழுத்தமே காரணம் என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுடைய போரையும் இதை போல நிறுத்துவாரா என்றால் அமெரிக்காவினுடைய முக்கியமான பிரதிநிதிகள் அதை செய்வதற்கு அவருக்கு மேலும் ஒரு மாத காலம் எடுக்கும் என்றும் அதிகார கட்டிலுக்கு வந்தவுடன் செய்யக்கூடிய ஒரு விடயமாக அது தெரியவில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். முன்னதாக தேர்தல் பிரச்சாரங்களில் பேசிய டொனால்ட் ட்ரம்ப் வரும் 20ஆம் திகதி தான் பதவியை கையேற்ற உடனடியாக 24 மணி நேரங்களில் உக்ரைனிய போரை நிறுத்துவேன் என்று சபதம் எடுத்திருந்தார். இப்பொழுது 24 நாட்களில் கூட அவரால் நிறுத்த முடியாது என்பது கள நிலவரமாக இருக்கின்றது. மேலும் ரிப்பப்ளிகன் செனட்டர் மார்க்கோ ரூபியோ இது பற்றி கூறுகின்ற பொழுது உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி பல விடயங்களை விட்டுக் கொடுக்க வேண்டி வரும், இல்லாவிட்டால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது என்று கூறியிருக்கின்றார். எனவே பிரச்சனையை தீர்ப்பதற்கு உக்ரைனில் ரஷ்யா கைப்பற்றப்பட்ட 5 முக்கிய பகுதிகளையும் உக்ரைன் இழந்து தன்னுடைய நிலப்பரப்பில் 20% பறிகொடுக்கக்கூடிய அபாயம் இருக்கின்றது.
இந்த நிலையில் ஒரு அமைதி ஏற்பட்டால் பிரிட்டனும் பிரான்சும் அமைதி படை ஒன்றை அனுப்புவதற்கான பேச்சுக்களை ஆரம்பித்திருக்கின்றன. உக்ரைனுடைய முன்னக அரங்கில் உக்ரைனிய படைகளை பின்வாங்க செய்து பிரிட்டன் பிரான்ஸ் படைகளை நிறுத்துவது இதனுடைய நோக்கமாகும். ஆனால் ரஷ்யா அமைதிக்காக இணங்கினாலும் கூட நேட்டோ படைகளை உள்ளே இறக்குவதற்கு அனுமதிக்க மாட்டார். அவருக்கு அது பெரும் தோல்வியாக அமைந்துவிடும் என்பதனால் இதிலும் பல முரண்பாடுகள் இருக்கத்தான் செய்கின்றன. ரஷ்யாவை பொறுத்தவரையில் உக்ரைனுடன் அமைதி ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவதை விட மேற்கு நாடுகளினுடைய படைகளை உக்ரைனுக்குள் உத்தியோகபூர்வமாக இறக்குவது அதைவிட பெரும் சிக்கல் என்பது கவனிக்கத்தக்கது. தைவான் நாடும் இனி தன்னுடைய பாதையில் கடும்போக்கில் செல்ல வேண்டும் என்கின்ற நிலைக்கு வந்திருக்கின்றது. சீனாவினுடைய தாக்குதலுக்கு முன்னதாக தைவான் கடும்போக்கு நிலையை அடைந்திருக்கின்றது. தைவானில் கடந்த 5 ஆண்டு காலமாக மரண தண்டனைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இப்பொழுது மறுபடியும் அவை அமுலுக்கு வந்திருக்கின்றது. 32 வயதுடைய ஹவுன் லிங்காய் என்பவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இவர் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இவர் தன்னுடைய மாஜி காதலியையும் தாயையும் கொலை செய்த குற்றத்திற்காக மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருந்தது. இவர் மிக மோசமான நயவஞ்சகமான செயலை செய்தவர் என்று தைவான் நாட்டினுடைய நீதித்துறை அறிவித்திருக்கின்றது. இதுபோல மேலும் 32 பேர் மரண தண்டனை நிறைவேற்றப்படுவதற்காக காத்து கிடக்கின்றார்கள். இந்த மரண தண்டனையினுடைய நோக்கமானது தைவானுக்குள் இருந்து சீனாவிற்கு தகவல் கொடுத்து காட்டிக் கொடுப்போரை நோக்கி துப்பாக்கிகள் வரப்போகின்றன என்ற சமிக்ஞை போலவும் தெரிகின்றது. ஆனால் உலக ஊடகங்கள் அது பற்றி பேசவில்லை. முதல் கட்டமாக விடுதலையாக இருக்கின்ற இஸ்ரேலிய பணைய கைதிகள் 33 பேரினுடைய பெயர் பட்டியலை the Times of Israel வெளியிட்டிருக்கின்றது. இஸ்ரேல் காசா நகர் பகுதியில் நேற்று முன்தினம் நடத்திய தாக்குதலில் 100 பேர் மரணமடைந்து 24 சிறு பிள்ளைகள் மரணமடைந்தது தெரிந்தது. இது இஸ்ரேலினுடைய இலக்கற்ற தாக்குதல் என்றும் விமர்சனங்கள் எழும்பியிருக்கின்றன. G7 நாடுகள் இனிமேல் இஸ்ரேல் ஹமாஸ் இருவரும் மீண்டும் ஓர் அழிவு பாதைக்கு செல்லாமல் தங்களுடைய வாகனங்களினுடைய ஸ்டியரிங்கை ஆக்கபூர்வமான பாதைக்கு திருப்பி அபிவிருத்தியில் நாட்டம் கொள்ள வேண்டும் என்று கேட்டிருக்கின்றன. ஜபாலியா நகரத்தில் யுத்த நிறுத்தத்தை கொண்டாடிய 20 பேர் மீது விழுந்த குண்டில் 20 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். ஒருவர் கூறுகின்ற பொழுது தன்னுடைய சகோதரர்கள் அனைவரும் இறந்து விட்டதாக தெரிவிக்கின்றார். எகிப்து நாடு சிறப்பு தகவல் தருகின்ற பொழுது நாளை யுத்த நிறுத்தம் ஆரம்பிக்கப்படுகின்ற நேரத்தை ஒரு நிமிடம் கூட பின்போடாமல் ஆரம்பித்து விட வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. அந்த ஒரு நிமிடம் கூட ஆபத்தானதுதான் என்பது எகிப்தினுடைய கருத்தாகும். யுத்த நிறுத்தம் என்ன செய்ய போகின்றது, கைதிகள் பரிமாற்றம் எப்படி நடைபெறப் போகின்றது, இதனுடைய மாற்றங்கள் என்ன என்பதெல்லாம் நாளை தெரிய வரும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.